ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back three roses smiley. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி இட்லி தோசை காம்பினேஷன் இட்லி பொடி தாங்க செய்ய போகிறோம். இந்த இட்லி பொடி செஞ்சு வச்சுட்டோனாக்கா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சட்னி கடப்பா எதுவுமே கேட்க மாட்டாங்க. இந்த ஒரு இட்லி பொடி இருந்தாக்கா போதும், பசங்க பத்து தோசை கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது எப்படி செய்யலாம் பார்த்துடலாம். இப்போ வந்து இரநூறு கிராம் அளவுக்கு நான் கடலப்பருப்பு எடுத்துக்கிறேன். அது வானலில் வறுத்து எடுத்துக்கொள்ளலாம். பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியமில் வச்சுடுங்க. வச்சுட்டு ஸ்லோவாக வறுத்து எடுத்துக்கொள்ளலாம். தீயை வைக்காமல் வறுத்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். கடலப்பருப்பு இந்த அளவுக்கு வறுத்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். இப்போ அதே இரநூறு கிராம் அளவுக்கு நான் பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். அதையும் அந்த வானலில் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது வந்து அடுப்பை மீடியம்லேயே வச்சு நம்ம ஸ்லோவாக வறுத்து எடுத்துக்கொள்ளலாம். தீயை வைக்காமல் இதையும் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கொள்ளலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இதையும் அந்த பிளேட்லேயே மாற்றிக்கலாம். இப்போ அதே வானலில் நம்ம வந்து மிளகு எடுத்துருக்கிறேன். மிளகு ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். சீரகம் ஒரு இருபத்தஞ்சி கிராம் எடுத்துருக்கிறேன். அதையும் ரெண்டத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கொள்ளலாம். தீயை வைக்காமல் வறுத்து எடுத்துக்கொள்ளலாம். நல்லா தீயை வச்சுட்டேனாக்கா அப்புறம் வந்து நம்மளுக்கு அந்த டேஸ்ட் இருக்காது. நம்ம வந்து லைட்டாக பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்தா போதும். இப்போ அதையும் வறுத்தாச்சு, சேர்த்துக்கலாம். பிளேட்டில் கொட்டிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு வந்து பூண்டு எடுத்துருக்கிறேன். அந்த பூண்டை வந்து மேலே இருக்கிற தோலெல்லாம் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அதை வந்து கழுவி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு நம்ம வந்து வாணலில் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு அது வறுத்த பிறகு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பையும் அதையும் சேர்த்து நல்லா அந்த ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இது கூட வந்து ஆறுலேருந்து ஒரு ஏழு காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகாவை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ காஞ்ச மிளகா பூண்டையும் நல்லா வறுத்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ அந்த பிளேட்டில் மாற்றியாச்சு. இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கொள்கிறேன். கருவேப்பிலை கழுவிட்டு நம்ம சேர்த்துக்கொள்ளலாம். இந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கொள்ளலாம். மொறு மொறுப்பாகும். அந்த அளவுக்கு நான் வறுத்து எடுத்துக்கொள்கிறேன். மீடியம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுத்துட்டேன் பாருங்கள். இப்போ இதையும் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ அதே பேனில் நம்ம வந்து எள் எடுத்துருக்கிறேன். எள் வந்து கருப்பு எள் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வெள்ளை எள் வேணுனாலும் சேர்த்துக்கொள்ளலாம். இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு வெள் வெள்ளை எள் இருந்தாலும் கருப்பு எள் இருந்தாலும் நீங்கள் வந்து இருபத்தஞ்சி கிராம் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ எள்ளையும் நல்லா வறுத்து எடுத்துட்டேன் பாருங்கள். நல்லா வெடித்து வந்துடுச்சு. இப்போ வந்து எள்ளையும் சேர்த்துக்கொள்ளலாம். பிளேட்டில் சேர்த்து நம்ம இது எல்லாத்தையும் நம்ம இப்போ வந்து ஆற விட்டுக்கலாம். ஈரத்தோடு அரைச்சினாக்கா அப்புறம் வந்து தண்ணி ஈரப்பதமாக ஆகிடும். நல்லா காய வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரு ஈரம் இல்லாத மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. அதில் சேர்த்துக்கொள்ளலாம்.
இப்போ இது கூட நான் பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். பெருங்காயத்தூள் வந்து கட்டி பெருங்காயமாக இருக்கிற மாதிரி இருந்தனாக்கா நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பு மீடியம்லேயே வச்சு கட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து தூள் பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். அதனால் நான் வறுக்கலை, அப்படியே சேர்க்குறேன். நான் தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பட்டாட்டம் அரைச்சா நல்லா இருக்காது. கொஞ்சம் கொரப்ப கொரப்பாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். அவ்வளோதாங்க. இது ஒரு பிளேட்டில் வச்சு நம்மளுக்கு இட்லி தோ தோசைக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. பசங்களுக்கு இதை தூளை வச்சு இதில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஒரு பொடி இருந்தால் போதுங்க உங்கள் குழந்தைங்களுக்கு. இதுக்கு வந்து சட்னி சாம்பார் எதுவுமே கேட்க மாட்டாங்க. இந்த ஒரு பொடியை வச்சுருந்தா போதும், பத்து தோசை கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Please subscribe my channel. Bye. இன்னொரு ரெசிபியில் வந்து சந்திக்கிறேன்.